கோயிலில் புறா உக்காந்துருந்தது. கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ண போறேன்னு தட்டி கட்ட ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த புறா சொல்லிச்சு, மனுஷன் இருக்கிற இடத்துல நம்மால் இருக்க முடியாதுப்பா, நம்ம இந்த இடத்த விட்டு போக வேண்டியது தான். எங்கே போகலாம்? அப்படியே போகும்போது ஏத்தாப்புல ஒரு மசூதி, ஒரு நாலு தெரு தள்ளி. இந்த மசூதியில் மாடம் மாடமாக இருக்கும், வசதியாக மாட புறாலாம் போய் உட்காந்துச்சு. அங்கேயே ஜாலியாக ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு எல்லாம் ஒரு ஏழு எட்டு மாதம் இருந்தது பாருங்க. அங்கே ரம்ஜான் வந்தோடனே அங்கே வெள்ளை அடிக்கிறதுக்காக மேலே ஏறினாங்க எல்லாரும். ஐயோ மேலே எல்லாம் வெள்ளை அடிக்க வராங்கப்பா, இனிமேல் நமக்கு இருக்க முடியாது, என்ன பண்ணலான்னு புறாலாம் யோசிச்சது. அப்படியே பறந்து சர்ச்சுக்கு போச்சு. சர்ச்சில் மேலே உயரமான இடத்துல ஜாலியாக எல்லாம் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமாக கொஞ்ச நாள் இருந்தது பாருங்க. அங்கே கிறிஸ்மஸ் வந்தோடனே அவங்க வெயிட் அங்கே வெள்ளை அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஓ நாம் இங்கே இருக்க முடியாதுன்னு எங்கடா போகலாம்னா, அதுக்குள்ள நல்ல வேளை கும்பாபிஷேகம் முடிஞ்சு இந்த கோபுரம் திறந்துட்டேன். எல்லாமே வந்து இந்த கோபுரத்தில் உட்காந்துச்சு. புறாலாம் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக இருக்கு. திடீர்னு ஒரு நாள் கீழே பார்த்தா ஒரு கலவரம். ஒருத்தன் ஒருத்தன் அருவாளால் வெட்டுறான். இவங்க சொன்னா பாருங்க, அருவாளால் வெட்டிக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த தாய் புறாவை பார்த்து குஞ்சு புறா பிஞ்சு புறா கேட்டுச்சான், அம்மா ஏம்மா கீழே என்னம்மா ஏம்மா ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு தாய் புறா சொல்லிச்சான், குழந்தாய், மனிதர்களுக்கு மதம் பிடித்திருக்கிறது, மனிதர்களுக்கு மதம் பிடித்திருக்கிறது. இந்த புறாவுக்கு புரியல, மதம்னா என்னம்மா, மதம்னா என்ன, மதம்னா ஆ கோயிலுக்கு போறவன்லாம் இந்து, ம் சர்ச்சுக்கு போறவன்லாம் கிறிஸ்டியன், ஆ மசூதிக்கு போறவன்லாம் முஸ்லீம். ஓஹோ புரியலையேம்மா, என்ன புரியல? யாரு கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வராங்களோ அவங்களாம் இந்து, மசூதிக்கு போயிட்டு போயிட்டு வராங்கன்னா முஸ்லீம், சர்ச்சுக்கு போயிட்டு போயிட்டு வராங்கன்னா கிறிஸ்டியன். அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆவாது, சண்டை போட்டுக்குவாங்க. அது எப்படிம்மா? நாம கோயில்ல இருந்தப்பவும் புறா தானே, நாம மசூதியில இருந்தப்பவும் புறா தானே, நாம சர்ச்சில் இருந்தப்பவும் புறா தானே. நம்ம மசூதியில் இருந்த போது முஸ்லீம் புறா, சர்ச்சு வந்தோடனே கிறிஸ்துவ புறா, கோயிலுக்கு வந்தோடனே இந்து புறாவா? இல்லையே, நாம எப்பவுமே புறா தானம்மா. அதுக்கு தாய்ப்புறா சொல்லிச்சான், குழந்தாய், இது விளங்கி விட்டதால் தான் நாம் உயரமான இடத்தில் இருக்கிறோம், இது விளங்காததால் தான் அவர்கள் கீழேயே அடித்துக் கொள்ளுகிறார்கள்.